ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எண்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடல் ஆயுத பயம் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. இங்க அபிராமி அன்னை உனது திருப்பாதங்கள் அந்த நான்முகனும் திருமாலும் தேடக்கூட கிட்டாதவை, அந்த மறைகளும் தேடியும் கூட காண முடியாதவை. அப்படிப்பட்ட உனது திருப்பாதங்களையும் வளையல் சூடிய திரு கைகளையும் கொண்டு வந்து எனக்கு காட்சியளிக்க வேண்டும். எப்போது காட்சியளிக்க வேண்டும் என்று கேட்கிறார் அபிராம பட்டர். எனது நேரம் முடிந்து இந்த உடலை விட்டு எனது ஆவி பிரியும் நேரம் வந்துற்ற போது அந்த காலன் என்பவன் என் மீது சற்றும் கருணையின்றி பல கிளைகளையுடைய வேலை என் மீது விடுவான். என் ஆவியை இந்த உடலிலிருந்து பிரித்தெடுத்து செல்ல வருவான். அப்போது அஞ்சல் என்று அபயமளித்து என் முன்னே வர வேண்டும். உனது திருப்பாத கமலங்களை எனக்கு தந்தருள வேண்டும்னு சொல்றாரு பட்டர். பாலையும் தேனையும் பாகையும் போன்று இனிய மொழிகள் பேசும் என் அபிராமி அன்னையே, உனது இனிய மொழிகள் அந்த தருணத்தில் எனது மரண பயண பயத்தை போக்க வேண்டும். எந்த திருப்பாதங்கள் இதே திருக்கடவூரில் மார்க்கண்டேய மகரிஷிக்காக அந்த காலன் எட்டி உதைத்தனவோ அதே திருப்பாதங்கள் எனக்கு மரணம் என்று வரும்போது எனக்கு அபயமளித்து காக்க வேண்டும். மரண பயம் போக்கி அருள வேண்டும். மிருத்யு மதனி என்று லலிதா சஹஸ்ரநாமத்தால் போற்றப்படும் அபிராமி அன்னையே, நீ என்னை காத்து அருள வேண்டும் என்று சொல்கிறார் பட்டர். மரணத்தின் வாசலில் நின்று கொண்டு பேசும் அபிராம பட்டரின் ஆதங்கமும் மரண பயமும், மரணம் வரும் தருணத்திலாவது அந்த அன்னையின் திருக்காட்சியை காண வேண்டும் என்ற அவசரமும் இந்த பாடலிலே மிக அழகாக தெரிகின்றன. அபிராமி அன்னையை வேண்டி அபிராமி அந்தாதியில் எண்பத்தி ஆறாவது பாடலை பாடிவாங்க. அன்னையோட திருக்காட்சி உங்களுக்கும் காண கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அன்னையை நம்பிக்கையோடு தினமும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி வழிபடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.